வணக்கம், உங்களை தாங்கி இன்றைய பதிவிலே என்னென்று பார்த்தீங்களேண்டா, அந்த உங்களுக்கு தெரியும், இங்கே நாளுக்கு நாள் வெள்ள அனர்த்தங்கள் வந்து கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நியூஸ் வந்து கொண்டிருக்கிறது. அதையெல்லாம் நாங்கள் எடுத்தெடுத்து ஒவ்வொரு யூடியூப் சரி ஒவ்வொரு சேனல் சரி எடுத்தெடுத்து ஒரு ஆள் சொன்னதை வச்சு அதை ஆலாபனை செய்து போடுறதும் அல்லது அதை அப்படியே போடுறதும் இப்படியே எங்கே ஓப்பன் பண்ணினாலும் ஒரு செய்தி பலவாறாக பல திரிவுபடுத்தப்பட்டு வருகிறது அல்லது பலவாறாக அது மக்களுக்கு போகுது. இப்போ திரும்ப திரும்ப ஒரே விஷயத்தையே பலர் கதைக்கிறது. இப்போ ஒரு அது ஒரு லேட்டஸ்டான விஷயம் மாதிரி அவர் இலங்கைக்கு வர மாட்டேன் என்று சொன்னாரே ஒருத்தர், அவரை வச்சு கொண்டு கொஞ்சம் விஷயம் போச்சுது கொஞ்சம் பேரால். அதே போல் அவர் மன்னிப்பு கேட்டுட்டாருண்ட உடனே அதை வச்சு போச்சுது. அதை வச்சு கொண்டு இந்திய சேனல் இந்திய ஆக்களே அதை வச்சு கொண்டு அப்படியே என்ன விஷயம் போகுதோ அதை நாங்கள் அதையே ஒரு பூதாகரமாக்குறதோ இல்லை அதையே திரும்ப திரும்ப கதைக்கிற மாதிரியே இருக்கும். அதால் லதாங்கி கூட அதையெல்லாம் கதைக்கவே விரும்புகிற இல்லை, அல்லது நிறைய கதைக்கலாம். ரோபோ சங்கர் இறந்து அந்த மனைவியை கலா மனைவியை கதைச்ச விஷயத்தில் இருந்து இப்படியே ஒவ்வொரு விஷயமும் போக போக கதைக்கலாம். ஆனால் எனக்கு அது கதைக்கணும் போலையும் இருக்க இல்லை. பலர் கதைக்கிறார்கள், கதைக்கட்டும், எங்களுக்கும் தோணும் தான். ஆனால் வேணாமன்று ஒதுங்குறது. ஆனால் இது ஒதுங்க முடியாதுண்டா இப்போ சிலர் என்ன செய்கிறாங்களேண்டா, இப்போ இன்றைக்கு இன்ன இடத்துல புயல், இன்ன இடத்துல மழை, இன்ன இடத்துல மூழ்கும் ஏண்டா அதை ஒரு பெரிய ஒரு தலையங்கம் போட்டு மக்களை பயப்படுத்துகிற மாதிரி தலையங்கத்தை போடுறது, டிக்டாக்கில் கொஞ்சம் கொஞ்சமாக போடுறது, பிறகு யூடியூப்பில் பார்க்க சொல்கிறது. இது எந்த வகையில் நீங்கள் மக்களுக்கு நன்மையை செய்கிறீங்கன்றதான் என்ற கேள்வி. சரியா? இப்போ நீங்கள் போடுகையில் அது டிக்டாக்கோ என்னவோ முழுமையாக போடணும். இங்கே போட்டு அங்கே உங்களோட யூடியூப்புகளை பார்க்குறதுக்கான தூண்டுதலண்டா அது நீங்கள் மக்களுக்கு விழிப்புணர்வையோ மக்களுக்கு அந்த ஒரு செய்தியோ சொல்லுற மாதிரி இருக்க இல்லை. இப்போ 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 கூட எனக்கு ஒரு பார்த்த உணர்வுலான்னு சொல்கிறேன். இப்போ திடீரெண்டு அப்படி மூழ்குது இப்படி மூழ்குது, இப்போ அடித்து கொண்டிருக்கு, இப்போ மழை பெய்து கொண்டிருக்கு என்றால் அதை நீங்கள் ஃபுல்லாக சொல்லணும். இப்போ மழை பெஞ்சு கொண்டிருக்கு, என்ன நடந்திருக்கு, என்ன நடக்க போகுது, அது அதில் சொல்கிற இல்லை. அப்போ என்னத்துக்கு இப்படியெல்லாம் சம்பாதிச்சு என்ன நடக்க போகுதோ எனக்கண்டா தெரியல. இப்போவே தெரியும், உங்களுக்கு தெரியும், சுனாமி அடித்து போனது, யுத்தத்தில் நடந்த விஷயங்கள், இப்படியே அழி இப்போ நடக்கிற அழிவுகள், இதுக்குள்ள என்னதுக்கு இந்த காசுகளுக்காண்டி அவப்பட்டு செய்கிறீங்களோ எனக்கு அது விளங்க இல்லை. இது ஒரு புறம் இருக்க, இன்னொன்று பார்த்தீங்களேண்டா இன்னொரு விஷயம் என்னெண்டா, இப்போ பாருங்க, சிலர் உதவுறதுக்கு உண்மையாக எல்லாருக்கும் விருப்பம். ஆனால் இந்த உதவுறதுல இருந்து பின்னிக்கிற காரணம் அது பிற ஒரு கொமெண்ட்ஸை கொண்டு வரும் அல்லது நிதி வேறு அரசாங்க நிறுவனங்கள் அவைகளெல்லாம் செய்கிறத தடுக்கிற விஷயம் எல்லாம் போய்கொண்டிருக்கு. ஆனால் உண்மையிலே ஒருத்தருக்கு உதவி தேவைப்படுற நேரத்தில் செய்கிறது தான் உதவி. இப்போ உடை மாற்று உடை இல்லாமல் வெள்ளத்துக்குள்ள அகப்பட்டு வந்தவைக்கு முதல் தேவை மாற்று உடை கொடுக்குறது. அப்படி உடை கொடுக்கறதையே தடுக்கிறவையும் இருக்குன்னா தடுக்கிற எங்கட அரச அரசாங்கமும் அப்படி என்று இருக்கு. ஆனால் அது அவையும் குறை சொல்லல. ஏனெண்டா சிலர் இதுக்கு தான் உழைக்கவும் பார்க்குறாங்க. இப்படியான விஷயத்தை அங்கே சேகரிச்சு இங்கே சேகரிச்சுட்டு தாங்கள் ஒரு பகுதியை எடுத்துட்டு மிச்சம் கொடுக்குற விஷயமும் நடக்குது. இல்லை இல்லைன்னு சொல்ல இல்லை. ஆனால் உண்மையாக செய்கிற வரைக்கும் அது செய்ய முடியாத ஒரு நிலையை கொடுக்குது. ஆனால் அந்த வகையில் அதுவும் ஒரு ஆதங்கமாக இருக்கிறேன்டா, உரியவருக்கு உரியவாறு உரிய நேரத்துக்கு போகணும். பிறகு கொடுத்தொண்டும் இல்லை என்ன மாற்றுடை இல்லாமல் அவதிப்படைக்க அந்த உடையை கொடுக்காம பிறகு நீங்கள் பெரிய பெரிய புது உடுப்புல கொடுத்தோ பெரிய கட்டு கட்டாக கொடுத்தோ பிரயோசனம் இல்லை. இப்போ அதுவும் ஒன்று பார்க்குறேன். மற்றது இதோடையே நான் இன்னொன்றையும் சொல்லலாம்னு இருக்கிறேன். நான் என்ன உயர்வாக்கவோ அப்படியே இல்லை. சரி, அதை நான் தொடர்ந்து மற்ற இன்னொரு பதிவில் பார்ப்போம். அதால் கொஞ்சம் யோசிங்க, சரியா? எல்லாம் செய்கிறது நாங்கள் ஒன்றையுமே கொண்டும் போக மாட்டோம். என்ன எல்லாத்தையும் விட்டுட்டு தான் போக போகிறோம். கொஞ்சம் யோசிங்க.